கர்நாடகால இருக்கிற தொட்டபலூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற தமிழ் கல்வெட்டை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த கல்வெட்டுல தலைக்காடு கொண்ட வீரகங்க பொய்சால தேவர் அப்படின்னு சொல்லி வருது. இவர் யாருன்னா பொய்சால மன்னனான விஷ்ணுவர்தன். அதாவது கர்நாடகா பகுதியில சோழர்களுடைய ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்த அரசன்னே சொல்லலாம். ஆனா என்னதான் இவரு சோழர்களை வென்றிருந்தாலும் இவருடைய இந்த கல்வெட்டு தமிழ்ல தான் காணப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கல்வெட்டுல வர ஒரு வார்த்தை மன்னை நாடாழ்வான் காமுண்டன் அப்படின்னு சொல்லி வருது. மன்னை அப்படிங்கிறது தான் இந்த ஊர் பேரு. இது ராஜேந்திர சோழனுடைய மெய்கீர்த்தியில கூட இந்த ஊர் பேர் வரும். நாடாழ்வான் அப்படிங்கிறது வந்து அந்த ஊர் தலைவனுக்கான பொறுப்பு பெயர்னு சொல்லலாம். ஆனா அவனுடைய பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா காமுண்டன். இவன் வந்து ஒரு சிவன் கோயில் கட்டியிருக்கான் விஷ்ணுவர்தனுடைய ஆட்சி காலத்துல. இதுதான் இந்த கல்வெட்டுல கிடைக்கிற தகவல். ஆனா என்னதான் சோழர்களை வீழ்த்தி பொய்சாளர்கள் ஆட்சிக்கு வந்தாலும் சோழர்கள் கட்டமைத்து வைத்திருந்த அந்த ஆட்சி முறையும் சாசன மொழியும் அதிகார உத்தரவுகள் அனைத்துமே சோழர்களுடைய ஆட்சி காலத்துடையதாகவே இருந்தது.